ராராமுத்திரைக்கோட்டை ஊராட்சியில் மது போதையினால் உண்டாகும் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை ஒன்றியம் ராராமுத்திரைக்கோட்டை ஊராட்சியில் மது போதையினால் உண்டாகும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் சோழன் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அம்மாபேட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் இளவரசன் கலந்து கொண்டு ஊராட்சி சார்பில் அமைக்கப்பட்ட சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பயன்பாட்டை தொடங்கி வைத்து மது போதையினால் உண்டாகும் தீமைகள் குறித்தும் பெருகி வரும் குற்றங்களை தடுப்பது குறித்தும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேசினார். அப்போது அனைத்து குற்றங்களும் மது போதைப் பொருள் பயன்படுத்துவதனால் நடைபெறுவதாக குறிப்பிட்டார். அதோடு அதிகமாக விபத்துகள் ஏற்படுவதாகவும் கிராமப்புறங்களில் பெருகி வரும் குற்ற செயல்களை தடுக்க தேவையான இடங்களில் கண்காணிப்பு கேமராக்களை நிறுவ வேண்டும். அதோடு கிராம கண்காணிப்பு கேமரா ஒன்றை பயன்படுத்தி கண்காணிப்பதோடு குற்றங்களை தடுக்க பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் குகணேசன், தலைமை காவலர் அறிவழகன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி செயலாளர் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
பைக் ஓட்ட சொல்லாதீங்க. அடுத்தது ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. இப்போ வந்து எங்களுக்கு 2 மிஷின் வந்திருக்கு. என்ன பண்ணுறோம், நம்ம வந்து இறந்து போகிறதுக்கான காரணமாக இருக்குது. இன்னொன்று, அது மூலமாக என்ன ஆகுது, எப்படிலாம் இறப்பு ஏற்படுது, வாகன விபத்து எங்கே பார்த்தாலும் சாகிறவங்கெல்லாம் தண்ணி அடிச்சு போய் தான் சாகுறான், வேறு எதுவுமே நடக்கிறதில்ல. சரிங்களா? இப்போ 1 7 வந்து தண்ணி அடிச்சு போய் செத்தானா இன்சூரன்ஸ் கிடையாது, ட்ரிபிள்ஸ் போனால் கிடையாது, ஹெல்மெட் போடாமல் போனால் கிடையாது. இப்படி நிறைய கொண்டு வந்துட்டாங்க. கிராமத்தை வந்து ஒருங்கிணைச்சு அந்த குழு மட்டும் அமைச்சிட்டோம்னா.